வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு தெய்வ சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜனவரி பதினோராம் தேதி முதல் ஜனவரி பதினேழாம் தேதி வரை கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக எந்தெந்த நிகழ்வுகள் எப்படி அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் ஏழரை சனியில் ஜென்ம சனி முடிவடையக்கூடிய இந்த வேளையில் பல கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த ஒரு தருணமாகவும் ஜனவரி பதினொன்று முதல் பதினேழு வரை பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட பல விசேஷ தருணங்கள் மிக சிறப்பான அமைப்பாக மாற்றிக் கொடுப்பதால் கும்பராசிக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் நல்ல பல அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த வேளையில் குரு மிக சாதகமாக வலம் வருகிறார். யோகஸ்தானமாக ஆறில் செவ்வாய் இருக்கிறார். லாபஸ்தானத்தில் சூரியன், புதன் போன்ற கிரகநிலைகள் வலம் வருகின்றன. ஜென்மத்தில் சுக்கிரன் இருப்பதும் சிறப்பான மாற்றத்திற்கு அடித்தளம் இடுகிறது. சாதகமற்ற அமைப்பு என்றால் அஷ்டமத்தில் கேதுவும் தனத்தில் ராகுவும் இருப்பதுதான். ஆனால் இதுவும் மிக பெரிய அளவில் சிரமம் இல்லை. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான சனியும் ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாலும் இறுதி காலகட்டத்தில் இருக்கிறார். எனவே கும்பராசிக்காரர்களுக்கு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த வாய்ப்பு இந்த வேளையில் உண்டு. எனவே தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும். அந்த அதிசயம் நீங்கள் விரும்பிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக அமைவதற்கான வாய்ப்பு உண்டு. அவை குடும்ப ரீதியான பணிகளாக இருக்கலாம், திருமணம் போன்ற சுப நிகழ்வுகளாக இருக்கலாம், எதிர்பார்க்கக்கூடிய புதிய வேலை வாய்ப்பு, தொழில் ரீதியான சந்தர்ப்பம், கலைத்துறை, அரசியல் துறை ரீதியான வாய்ப்புகள், புதிதாக நிலம் வீடு வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைத்தல் போன்ற எதுவாக இருந்தாலும் அவை மிகவும் அற்புதமாக தெய்வத்தின் சக்தியால் நிறைவேறுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எனவே இந்த வேலையை தவறாமல் சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். மிகவும் அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் உங்களுக்கு தடை தாமதம் இல்லாமல் நிறைவாக அமைவதற்கான யோகம் எளிதில் உருவாகும். அது மட்டுமல்லாது இந்த வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஜென்மத்தில் அமர்ந்திருந்தாலும் இறுதி காலகட்டத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறாருங்க. ஜென்ம ராசியை விட்டு விலக போகிறார், பாதசனியாக அமர போகிறார். எனவே அதற்கான பலன்கள் இந்த வேளையிலிருந்தே நிறைவாக கிடைக்கும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் ஜென்மசனியின் ஆதிக்கம் குறையக்கூடிய இந்த வேளையில் நினைத்த காரியங்களை சிறப்பாகவும் திறன்படவும் செய்து முடிக்க முடியும். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் சிறப்பான மாறுதல்கள் நிறைவாக உங்களை தேடி வரும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய நல்ல வருமானத்திற்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையும். குறிப்பாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும்.
எதை நினைத்தாலும் அதை கனகச்சிதமாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல அற்புதமான யோகம் நிறைவாக இந்த வேளையில் கிடைக்கிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள் தடை தாமதங்களை தகர்த்து தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல இனிமையான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது தொழில்துறை வியாபாரத்துறையில் தனித்து செயல்பட்டாலும் கூட்டு முயற்சியாக ஈடுபட்டாலும் திட்டமிட்டு பல புதிய முயற்சிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறது. சந்திரனும் இந்த வேளையில் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் ரெட்டிப்பு நன்மையும் முன்னேற்றத்திற்கான வளர்ச்சியும் சாத்தியக்கூறுகளும் நிறைவாக இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான நல்ல வாய்ப்புகள் நிறைவாக உண்டு. அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருவும் சுகஸ்தானத்தில் வக்ர நிவர்த்தி பெறப்போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இல்லத்தில் நடைபெறும். இந்த தருணத்தில் உறவினர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் நீங்கி பண்டிகைகளை உற்சாகத்துடன் கொண்டாடக்கூடிய வகையில் மிக சிறப்பான அமோகமான வளர்ச்சியும் யோகமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்க போகிறது. எனவே பெரிய அளவிலான குடும்ப ரீதியான தடைகள் சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடக்கூடிய வகையில் சிறப்பான பொன்னான வாய்ப்புகள் குருவின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாக குருவின் சுப பார்வை இந்த வேளையில் எட்டு பத்து பனிரெண்டு ஆகிய இடங்களில் கிடைப்பது மிகவும் சிறப்பான ஒரு அமைப்பிற்கு அடித்தளமிடுகிறது. குறிப்பாக அஷ்டமஸ்தானத்தை குரு பகவான் பார்ப்பதால் அஷ்டம பாதிப்புகள் முற்றிலுமாக விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் தடை தாமதம் இல்லாமல் எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. அதோடு மட்டுமல்லாது தொழில் ரீதியான சிறப்பான வாய்ப்புகளும் நல்ல வளர்ச்சிக்கான நிறைவான சந்தர்ப்பமும் இந்த வேளையில் தடை தாமதம் இல்லாமல் அமைவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் திட்டமிடுதலை காட்டிலும் வீண் விரய செலவுகளை குறைத்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைவாக உச்சபட்ச நன்மையை பெறக்கூடிய வகையில் அமைவதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் குடும்பஸ்தானத்தில் ராகு நிலை கொண்டிருந்தாலும் கூட குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். ஆனால் அஷ்டமத்தில் கேது நிலை கொண்டிருப்பதால் எதிர்மறையான சிந்தனைகள் சற்று தலைதூக்கும். எனவே எதிர்மறையான சிந்தனைகளை கையாளும் போது மட்டும் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது. கோபத்தை தவிர்த்து அனைத்து விதமான பணிகளிலும் சற்று விழிப்புணர்வுடனும் நிதானத்துடனும் மேற்கொண்டாலே பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு தடை தாமதம் இல்லாமல் உங்களை வந்து சேர்வதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக நிழல் கிரகமான ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. யோகஸ்தானமாகிய ஆறில் செவ்வாய் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. எனவே புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. நீண்ட நாட்களாக சொத்துக்களை விற்றது மற்றும் பல்வேறு வகையான பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றில் அதிகமாக துவண்டு வந்த உங்களுக்கு அவை அனைத்திலும் இருந்து சிறப்பான மாறுதலை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் கிரகநிலைகள் வலம் வரப்போகின்றன. அதிலும் குறிப்பாக செவ்வாயின் அமைப்பு மிக சிறந்த மாறுதலை உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய இனி ஏழரை சனியின் இறுதி காலகட்டத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளையும் தடையில்லாமல் முன்னேற்றத்தை மகிழ்ச்சியை நிறைவாக பெறுவதற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாக செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக கிடைக்கும். மேலும் இந்த வேளையில் சூரியன் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வலம் வருகிறார். பதினான்காம் தேதிக்கு பிறகு விரயத்தில் நுழைகிறாருங்க. விரயத்திற்குள் நுழைந்தாலும் சூரியனின் அமைப்பு சுப நிகழ்வுகளை ரெட்டிப்பாக மாற்றி கொடுப்பதற்கான யோகத்தை வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பதால் பெரும்பாலும் லாபஸ்தானத்திற்குரிய நற்பலன்கள் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கும். எனவே அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல பணிகளை நினைத்ததை விட துல்லியமாகவும் எளிதாகவும் செய்து முடிக்கக்கூடிய நல்ல யோகம் நிறைவாக இந்த வேளையில் உண்டு. திட்டமிட்ட காரியங்களை தடை தாமதம் இல்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது ஜென்மத்தில் ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து சுக்கிரனும் வலம் வருகிறார். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகன் என்று அழைக்கக்கூடிய சுக்கிரன் ஜென்மத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புக்கும் முன்னேற்றத்திற்கும் அடித்தளமிடுகிறது. ஏனென்றால் ஜென்மராசியை விட்டு விலகும் போது உச்சம் பெறப்போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது உச்சம் பெற்று சில மாதங்கள் அங்கு வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான நன்மைக்கு அடித்தளமிடுவதற்கான முதன்மையான யோகத்தை கலைத்துறை மற்றும் அரசியல் துறை சார்ந்த பணிகளில் வித்தியாசமாக ஆச்சரியப்படக்கூடிய வகையில் வியக்கத்தக்க வகையில் மிக சிறப்பான அதிசயமான பல நிகழ்வுகளை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உறுதியாக கிடைக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரை மந்தமாகவும் பல்வேறு வகையில தடை தாமதத்தை சந்தித்திருந்தாலும் இனி அவை அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் உறுதியாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை.
அதோடு மட்டுமல்லாது வித்யாகாரகரான புதன் லாபஸ்தானமாகிய பதினோராம் இடத்தில் வலம் வருவதால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் லாபம் நிறைந்தவையாக அமையும். திட்டமிடுதலை காட்டிலும் மிக பெரிய அளவிலான புதிய வாய்ப்புகளையும் வெற்றிக்கான நல்ல சந்தர்ப்பங்களையும் உறுதியாக சந்திக்க முடியும். எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தும் விலகுவதோடு நல்ல வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் வித்யாகாரகரான புதன் சுபதுப பாதையில் வலம் வருவதால் அடித்தளமிட போகிறாருங்க. மிக பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகள் வித்யாகாரகரான புதனால் உண்டு. உணர்ச்சி வசப்படாமல் நன்கு சிந்தித்து தெளிவாக முடிவெடுப்பதோடு மிக நுணுக்கமாக துல்லியமாக பிரச்சனைகளை கையாளுவதால் அசுர வளர்ச்சி உறுதியாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக தெய்வத்தின் சக்தியால் அதிசயம் ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் மேலும் நன்மை நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள இந்த வேளையில் கும்பராசிக்காரர்கள் உறுதியாக பொங்கல் பண்டிகை உள்ளிட்ட விசேஷ தருணங்கள் வரக்கூடிய இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களை தேடி வரும் உறுதியாக.